Welcome to my women's wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், வானம் வந்து மேகமூட்டமாக இருக்குது. இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மேகமூட்டம் இருக்கும்போது நம்ம என்னென்னா என்னென்ன விதைகள் போடலாம். எல்லா விதைகளையும் போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே முளைச்சி சீக்கிரமாக வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி வானம் மூடின்னு இருக்கும்போது இப்போ நம்ம சில விதைகள் போட போகிறோம். என்னென்ன விதைகள்ன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து வெள்ளரிக்காய், இது வந்து நீட்டு வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காய் விதைகள் நான் போட போகிறேன் இன்றைக்கி. இது என்னென்னா, இந்த வெள்ளரிக்காய் இப்போ போட்டிங்கன்னா தான், January யில் போட்டிங்கன்னா தான் ஏப்ரல் மேலே வந்து நமக்கு நல்ல பீக் சம்மரில் வந்து நமக்கு இந்த வெள்ளரிக்காய் நமக்கு காய்கள் காய்க்க ஆரம்பிக்கும். ரெண்டு மாதம் எடுத்துக்கும் அந்த கொடி வளர்ந்து வர்றதுக்கு. ஸோ நம்ம இப்போ ஒரு குட்டி தொட்டியில் தான் போட போகிறோம். எப்போவுமே குட்டி தொட்டியில் போட்டு நாற்று விட்டு அதை எடுத்து தான் நடுறதா நமக்கு வேலை. ஏன்னா பெரிய தொட்டி இன்னும் ரெடி பண்ணலை, டேரெக்டாக போடலாம். ஆனால் இப்போ வந்து நான் சின்ன தொட்டியில் தான் போடுறேன். அடுத்தது வந்து இந்த வெள்ளரிக்காய் பாருங்கள், இது வந்து ஒரு குட்டை வெரைட்டி வெள்ளரிக்காய். இதையே நாம் இன்றைக்கி போட்டு விட்டுறோம். ரெண்டு வெரைட்டி வெள்ளரிக்காவை போட போகிறோம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு முதல் வெள்ளரிக்காய் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த குட்டை வெரைட்டியும் இந்த டப்பில் போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு மண்ணை போட்டு, மண் கலவை பெருசாக எதுவும் கிடையாதுங்க. இதுக்கு வந்து நம்ம யூனிவர்சல் மண் கலவை தான். ஒரு பங்கு மண்ணுக்கு கார்டன் சாயில் எடுத்துக்கோங்க, ஒரு பங்கு கொக்கோபிட் எடுத்துக்கோங்க, ஒரு ஆஃப் பங்கு வந்து நமக்கு தொழு உரம். இதை போட்டு மூணு மட்டும்தான் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் விதைகள் போட்டுக்கிட்டு வரேங்க நான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு வெரைட்டி ஆஃப் வெள்ளை வெள்ளரி விதைகள் நம்ம போட்டாச்சு. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நல்லா தண்ணி தெளித்து விட்டுருங்க. ஏன்னா மண் வந்து ஏற்கனவே ஈரமாக இருக்குது, அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது, கண்டிப்பாக தெளித்து தான் விடணும். தெளித்து விட்டிங்கனாவே போதும். இது வெள்ளரிக்காய் எத்தனை நாள் முளைச்சி வரும் அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சுலேருந்து ஏழு நாட்கள் ஆகுங்க இது முளைச்சி வர்றதுக்கு. அது வரை நம்ம வெயிட் பண்ணி தான் வெயிட் பண்ணணும். அப்போ தான் நல்லா முளைப்பு திறன் வந்த பிறகு எடுத்து பெரிய தொட்டியில் மாற்றி வச்சுட்டு இப்போ வச்சிங்கன்னா போதும், சூப்பராக கொடி ஏறிடும். இது வந்து நம்ம குட்டை பீர்க்கங்காய் நான் போட்ட பாருங்கள், சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. எல்லா விதைகளுமே முளைச்சி வந்திருக்கு. இப்போ வந்து இந்த மூணாவது இலை கொஞ்சம் பெருசான பிறகு நம்ம எடுத்து பெரிய தொட்டியில் மாற்றி வச்சிங்கன்னா நல்லா செழித்து வளர்ந்துருங்க. அடுத்ததாக நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நமக்கு உருளைக்கிழங்கு நட்டு வந்துட்டே இருந்தோம். அதில் அஞ்சு விதைகள் நான் விதைகள் எப்படி தயார் பண்ணுறதுன்றதை பற்றியும், அது எப்படி பண்ண சாதாரண உருளைக்கிழங்கு வந்து விதைகள் எப்படி தயார் பண்ணுறதுன்றதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இந்த வந்து க்ரோ பேக்கில் தான் நம்ம வந்து இதை நாலாவது உருளைக்கிழங்கு விதையை நடப்போகிறோம். ஏற்கனவே மூணு உருளைக்கிழங்கு நட்டாச்சு, சூப்பராக செழித்து வளர்ந்துட்டுருக்கு. இப்போ இந்த நாலாவது நடப்போகிறோம். இங்கே பாருங்கள், இது ஒரு உருளைக்கிழங்கு தான் எவ்வளோ கிளைகள் வந்திருக்கு பாருங்கள், அதில் எவ்வளோ இலைகள் கிளைகள் வந்திருக்கு. ஸோ இதை நம்ம நட்டு விட்டுடலாம். இந்த சின்ன டப்பில் தான் நான் வந்து நட்டிருந்தேன், சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சுற்றி சுற்றி நம்ம கொஞ்சம் தட்டி விட்டுட்டு அப்புறம் எடுத்திங்கன்னா அப்படியே சூப்பராக வந்துடும். ஸோ அப்படியே நேரடியாக அதை எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா தட்டி விடணுங்க. தட்டி விட்டிங்கன்னா லை லைட்டாக அப்படி அதை பிடிச்சிட்டு அந்த கிளைகளை பிடிச்சி எடுக்கும்போதே சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு, எவ்வளோ நிறைய வேர்கள் விட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வேர்கள் விடும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நிறைய காய்கள் கொடுக்கும்னு சொல்லிட்டு இந்த க்ரோ பேக்கில் தான் வைக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் க்ரோ பேக்லாம் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படின்னா த்ரீ இயர்ஸ் முன்னாடி வாங்கின க்ரோ பேக்குங்க. எவ்வளோ தரமானதாக இருக்குது பாருங்கள்.
இப்போ வாங்கினா வந்து நல்ல தரமே இல்லை, ஒரு மூணு மாதத்துல பிச்சுட்டு போயிடுது. இது வந்து வாங்கி ரெண்டு வருஷம் மேலே ஆகுது. சூப்பராக இருக்குது. இந்த க்ரோ பேக் அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி கிழங்கு வகைகளுக்கு நீங்கள் க்ரோ பேக் யூஸ் பண்ணால் நமக்கு அது வளர்ந்து வந்த பிறகு அது எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அப்படியே க்ரோ பேக்கை தூக்கி சாய்ச்சி விட்டிங்கனாவே போதும். தொட்டிலெல்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உடையிறதுக்கு, டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி க்ரோ பேக்கில் நம்ம வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக வளரும். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம நாலாவது உருளைக்கிழங்கு வச்சாச்சு. ஏற்கனவே வந்து நம்ம மூணு உருளைக்கிழங்கு வந்து நட்டாச்சுங்க. சூப்பராக செழித்து வளர்ந்துட்டுருக்கு. இப்போ நாலாவதாக இதை நட்டுருக்கோம். அஞ்சாவது ஒரு உருளைக்கிழங்கு இருக்குது. இப்போ தான் குட்டியாக வந்துட்டுருக்கு. அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் நம்ம எடுத்து வைக்கணுங்க. இந்த க்ரோ பேக்கை பற்றி சொல்லியிருக்கேன்ல, நிறைய வாங்க வேணாம் க்ரோ பேக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து நான் சொன்னேன்ல, த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது. ஸோ இது தரமான க்ரோ பேக்கு, அதனால் நல்லா இருக்குது. இப்போ வாங்குறதெல்லாம் கண்டிப்பாக டேமேஜ் ஆகிடுதுங்க. ஸோ இது நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கு டப்பாங்க அந்த மாதிரி வாங்கி வச்சிங்கனாவே போதும், சூப்பராக நமக்கு நிறைய நாள் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் கிட்ட நம்ம அந்த பாக்ஸ்களை வச்சு நம்ம பயன்படுத்தலாம் அங்கே மாடி தோட்டத்தில். இப்போ நல்லா வச்சு விட்டாச்சு. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து நான் சொல்லியிருக்கேன், அஞ்சு தடவை நான் போட்டதில் மூணு தடவை ஃபெயிலியர் ஆகிருக்கு. ரெண்டு தடவை சக்ஸஸ் ஆகும்போது ஒரு தடவை மட்டும் வந்து ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிட்டேன், சீக்கிரமாகவே எடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன். அதில் குட்டி குட்டியாக தான் உருளைக்கிழங்கு இருந்தது. ஒரு தடவை நல்லாவே உருளைக்கிழங்கு நல்லா பெருசாக இருந்தது. இந்த வாட்டி கரெக்டான நேரத்தில் கரெக்டான நம்ம மண் கலவை ரெடி பண்ணி கரெக்டாக போட்டிருக்கோம். ஸோ உருளைக்கிழங்குக்கு எப்போவுமே வந்து மண் நிறையா இருக்கணும். மற்ற செடிகள் மாதிரி கிடையாது. உருளைக்கிழங்கு நிறைய மண் இருந்தால் தான் நல்லா செழித்து நிறைய காய்கள் கொடுக்கும், செழித்து வளரும். அதாவது உருளைக்கிழங்கு சொன்னேன், நூ தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி இருபது நாள் வரையும் நம்ம வந்து அறுவடைக்கு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம என்னென்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இப்போ டெ ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட மேலே ஆயிடுச்சுங்க நம்ம விதைகள் போட்டு. ஸோ இதையே கணக்கில் நம்ம எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த இலைகள் வந்து காய ஆரம்பிக்கும். அப்போ தான் நம்ம எடுக்கணும். முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா சைஸ் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி இருபது நாள் வரை வெயிட் பண்ணி நம்ம எடுத்திங்கன்னா நிறைய உருளைக்கிழங்கு எடுக்கலாம். இந்த வாட்டி கரெக்டான பதத்தில் கரெக்டாக போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு வந்து வருதுன்றதை பற்றி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப சூப்பராக வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கிளைகள் விட்டுருக்கு. இப்போ நல்லா லேசாக தண்ணி தெளித்து விட்டுடலாம். ஏற்கனவே மண் கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதால லேசாக தெளித்தாலே போதும். தெளித்து விட்டுட்டு அதை எடுத்து நம்ம வந்து ஏற்கனவே வச்சுருக்க மூணு தொட்டிகள் வச்சுருக்க க்ரோ பேக் பக்கத்துலேயே அந்த பேக் பக்கத்துலேயே வச்சிடலாங்க. இப்போ வந்து நாலு நம்ம போட்டாச்சு. ஒன்று வந்து இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு எடுத்து வைக்கலாம். ரொம்ப குட்டி டப்பில் தான் இருக்குது. இந்த இடத்துல வச்சிடலாம் பாருங்கள். இது வந்து செமி ஷேடாக இருக்கிற இடம். ரொம்ப வெயிலும் அடிக்காது, ரொம்ப வந்து இதுவாக ரொம்ப மூடியும் இருக்காது, கூலாகவும் இருக்காது. ஸோ எப்போவுமே உருளைக்கிழங்குக்கு ஆறு மணி நேரம் வெயில் தேவைப்படும். இந்த மாதிரி சன்ஷேடு மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வச்சு விட்டிங்கன்னா வெயிலும் இருக்கும், அட் the same time மழை வந்தாலும் எதுவுமே டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ தான் திடீர் திடீர் சென்னையில் மழை வருது. நாலு நாள் முன்னாடி கூட மழை வந்தது, இன்னைக்கு கூட மழை வருமா என்னன்னு தெரியல, டவுட்டாக இருக்குது, வானம் மேகமூட்டமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம நட போகிறது என்னென்னா முள் கத்திரிக்காய். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் முள் கத்திரிக்காய். நிறைய விதைகள் விதைகள் முளைச்சி வந்துருச்சு எல்லாமே. நம்ம வந்து இது என்னென்னா இதுவும் கிட்டத்தட்ட இருபது நாள் கிட்ட ஆயிடுச்சுங்க போட்டு நல்லா முளைச்சி வந்திருக்கு. இதில் வந்து பெருசாக இருக்கிறத மட்டும் எடுத்து நம்ம மூணு பெரிய தொட்டியில் நடப்போகிறோம். சிமெண்ட் தொட்டி தான் இது, முதல் முதல்ல வாங்கின சிமெண்ட் தொட்டி. ஆனால் உண்மையாக நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேரை வந்து ரொம்ப மெதுவாக பார்த்து எடுங்க. எடுத்துகிட்டு முள் கத்திரிக்காவும் இந்த வாட்டி நம்ம ஃபஸ்ட் டைம் போடுறோம். அதோட சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் வீட்டில் வச்சு வளர்க்கும் போது கண்டிப்பாக அதை எடுத்து அப்படியே நம்ம சமைக்கும்போது இன்னும் சுவை சூப்பராக இருக்கும். முள் கத்திரிக்காய் நிறைய முளைச்சிருக்கு. முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், இந்த தொட்டியில் ஓட்டை போட்டு இந்த மாதிரி ஒரு ச சப்ஸ்கிரைபர் ஏற்கனவே கேட்டாங்க, இவ்வளோ டீப்பாக வைக்கிறீங்களே, கண்டிப்பாக டீப்பாக தான் வைக்கணுங்க. அப்போ தான் வந்து காற்றுல ஆடாமல் டேமேஜ் ஆகாமல் அது வளர்ந்து வரும்போது ஈஸியாக இருக்கும். இந்த தொட்டியில் வந்து மூணு வைக்க போகிறேன். மூணு வைக்கிறீங்களே, ஒரு தொட்டியில் ஒன்று தானே வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது பெரிய தொட்டிங்க, அதனால தான் மூணு வைக்கிறேன். சின்ன தொட்டியாக இருந்தால் நீங்கள் ஒன்று வச்சா போதும். இங்கே பாருங்கள், பெரிய தொட்டின்றதால மூணு வச்சு விட்டுறேன். வச்சிங்கன்னா சூப்பராக வளர்ந்து வரும். மண் கலவை பாருங்கள், விரல் விட்டவுடனே எவ்வளோ நல்லா ஈஸியாக போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் வேர் நல்லா விட்டு சீக்கிரமாக காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த வந்து முள் கத்திரிக்காய் இந்த வாட்டி புதுசாக நம்ம ட்ரை பண்ணது கிருஷ்ணா விதைகள்லேருந்து வாங்கின விதைகள் தான். எல்லாமே முளைச்சி வந்துடுச்சு. முதல்ல இந்த மூணு தொட்டியில் வச்சு விட்டுடலாம். வச்சு விட்டதுக்கு அப்புறமா மீதி இருக்கிறத என்ன பண்ணலான்னா ஹேங்கிங் பாட்டில் வைக்கணும். எப்போவுமே வந்து எனக்கு ஹேங்கிங் பாட்டில் வச்சு வளர்க்குறதுன்றது ரொம்ப பிடிச்சமான விஷயங்க. சின்ன இடமா இருக்கவங்க கூட இந்த மாதிரி ஹேங்கிங் பாட் ரெடி பண்ணி வைக்கும்போது அதில் பலன் கிடைக்கணுன்றதுக்காக அதுக்கு உண்டான மண் கலவைகள், அதுக்கு என்ன உரங்கள் போடணும், அதுக்கு என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் போடணுன்றதை பற்றி நல்லா யோசித்து அப்பப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த முள் முள் கத்திரிக்காவும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வாட்டி ஹேங்கிங் பாட்டில் வைக்க போகிறோம். முதல்ல இந்த பெரிய தொட்டியில் வச்சு விட்டுடலாம். இன்னும் ஹேங்கிங் பாட் ரெடி பண்ணலை. ரெடி பண்ண பிறகு நம்ம எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். முக்கால்வாசி இந்த பச்சை மிளகா, தக்காளி இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஹேங்கிங் பாட்டில் வச்சா எப்படி நல்லா சூப்பராக வளரும், அது எப்படி வளருது, அதுக்கு என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணுன்றதை பற்றியும் நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ எந்தெந்த நேரத்தில் நம்ம கொடுக்கணும். இந்த முள் க கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு க காய்கறிகள். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பெருசாக ஃபெர்டிலைசர் கொடுக்க வேண்டியிருக்காது. காய் பூக்கள் வைக்கும்போது மட்டும் சில ஃபெர்டிலைசர் கொடுக்க வேண்டியிருக்கும், சில உரங்கள் இட வேண்டியிருக்கும். அது மட்டும் அப்போ என்ன பண்ணுது, அதாவது பூக்கள் வைக்கும்போது நான் உங்களுக்கு என்ன உரங்கள் போடுறேன்றதை பற்றி சொல்கிறேன். முதல்ல இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், மூணு தொட்டியில் நட்டு விட்டுடலாம். கிட்டத்தட்ட மூணு மூணு தான் வைக்கிறேன். வச்சுட்டு நட்டு விட்டுட்டு மீதி ஹேங்கிங் பாட்டில் வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி வச்ச பிறகு இதில் பாருங்கள், இது வந்து மண் கலவை கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஓட்டை கையில் போட முடியல. ஏன்னா அதெல்லாம் தண்ணி தெளித்து விட்டதால கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதால ஈஸியாக இருந்தது. ஸோ பரவாயில்ல, இதை வச்சுட்டு நம்ம நல்லா தரவாக தண்ணி தெளித்து விட்டுடலாம். பாருங்க, மூணு தான் வைக்கிறேன். கண்டிப்பாக பெரிய தொட்டியாக இருந்தால் மூணு வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்று தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. மூணு வைக்கும்போது ஒன்றோடு ஒன்றாடா இருக்கும்போது அதுங்களுக்கு ஒரு குதூகலமாக தான் இருக்கும். நாமளாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க மாதிரி தான் இந்த கத்திரிக்காய் செடிகளும் அதோட இன்னொன்று செடி பக்கத்தில் இருக்கும்போது அதுங்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வச்சு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா தண்ணி தரோவாக தெளித்து விடணுங்க. நான் மற்ற செடிகள்லாம் வைக்கும்போது சொல்லியிருப்பேன், லேசாக தெளித்து விடுங்க, லேசாக தெளித்து விடுங்க சொல்லிட்டு. ஆனால் இந்த வாட்டி நம்ம என்ன, கத்திரிக்காய் செடி வச்சதுக்கப்புறம் நிறைய தண்ணி ஊற்றுங்க. ஃபுல்லாக அடிமண் நனைகிற வரையும் நம்ம தண்ணி ஊற்றினோம். இப்போ வச்சாச்சு பாருங்கள், மூணு தொட்டியில் வச்சிட்டோம். வச்சுட்டு இப்போ தண்ணி கண்டிப்பாக விடணும். வச்ச உடனே தண்ணி விடணும். பாருங்கள், தண்ணி தெளிக்கலாம் வேணாம், நீங்கள் நல்லாவே விடுங்க, தாராளமாக விடலாம் தண்ணி. இந்த மாதிரி பாருங்கள், தண்ணி விட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக விட்டேன். ஏன்னா அது வச்ச உடனே ஃபோர்ஸாக தண்ணி விட்டிங்கன்னா வேர் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல்ல கொஞ்சம் தண்ணி விட்டு விட்ட பிறகு அது கொஞ்சம் செட் ஆகிடும். செட் ஆன பிறகு அப்புறம் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டிங்கன்னா வேர் எந்த டேமேஜ் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் செடிக்கு நல்லாவே தண்ணி விடுங்க. நம்ம உருளைக்கிழங்கு வைக்கும்போது விதைகள் போடும் போதெல்லாம் லேசாக தான் தண்ணி தெளித்தோம். இதுக்கு மட்டும் நல்லா அடிமண் நனையிற வரையும் தண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணி விட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் நீங்கள் மேல் மண் வந்து தொட்டு பார்த்துட்டு ஈரப்பதம், இப்போ ஏன்னா வெயில் வந்து எப்படி அடிக்குதுன்னு தெரியல, மழை பெய்யுமா வெயில் அடிக்குமான்றதால குளிர்ச்சியான நேரமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ட்ரையாகவும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி நல்லா தெளித்து விட்டதுக்கப்புறம் இன்றைக்கி அப்டேட்ஸ் பாருங்கள். நம்ம போட்ட க சக்கரவர்த்தி கீரை கீரை முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது நம்ம போட்ட குட்டை ப பீர்க்கங்காய் அதுவும் நல்லா முளைச்சி வந்துடுச்சு. நான் சொன்ன குட்டி தொட்டியில் வச்ச உருளைக்கிழங்கு அதுவும் முளைச்சி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் இப்போ தான் லேசாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது இன்னும் கொஞ்சம் நல்லா கிளைகள் வந்த பிறகு இன்னொரு தொட்டியில் எடுத்து மாற்றி விடலாம். அடுத்ததாக இது பாருங்கள், நம்மளோட வே இது என்னது தர்பூசணி போட்டோம், அதுவும் நல்லா வருது. cauliflower பாருங்கள், இது வந்து cauliflower கிடையாது, cabbage. cabbage வந்து முட்டைகோஸ் வந்து ம பர்பிள் கலர் முட்டைகோஸ், அதுவும் ஒரு ஆறு கிட்ட வந்திருக்கு, நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. இந்த வாட்டி புதுசாக ட்ரை பண்ணது இது. இந்த இன்னைக்கு அப்டேட்ஸ் இது தாங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே வந்துகிட்ருக்கு எல்லாமே. இந்த சீசனில் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். இந்த சீசனில் முக்கியமாக நம்ம keeraigal எல்லாமே போட்டு விடலாங்க. எல்லா கீரைகளும் சூப்பராக வரும். முள்ளங்கியும் நம்ம வச்சது சூப்பராக வந்துட்டுருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். நாளைக்கு சில விதைகள் போடலாம், அது என்னன்றதை பார்க்கலாம்.